படிக்கலாம் வாங்க, படிக்கலாம் வாங்க பகுதியில் இன்றைக்கி கன்னி இனப்பெருக்கம் பார்ட் 2 பற்றி பார்க்க போகிறோம். அண்டசெல் கருவுறாமலேயே முழு உயிரினத்தை உருவாக்குற நிகழ்வு கன்னி இனப்பெருக்கம்னு நேற்றே பார்த்தோம். அதில் இயற்கை கன்னி இனப்பெருக்கத்தில் ஒரு சில வகைகளையும் போன வீடியோவில் பார்த்துருக்கோம். இயற்கை கன்னி இனப்பெருக்கம் அது உருவாக்குற உயிரினங்கள் ஆணா பெண்ணா அல்லது ஆண் அல்லது பெண்ணான்றதை அடிப்படையாக வச்சு மூணாக பிரிக்கலாம். அரினோடோக்கி, தெலிடோக்கி, ஆம்பிடோக்கின்னு பிரிக்கலாம். அதில் அரினோடோக்கினா என்னென்னா அந்த மாதிரியான உயிரினங்களில் ஆண் உயிரிகள் மட்டுமே உருவாகும். எடுத்துக்காட்டு தேனீக்கள். தெலிடோக்கியில் இந்த மாதிரியான கன்னி இனப்பெருக்கத்தில் பெண் உயிரி மட்டும்தான் உருவாகும். எடுத்துக்காட்டு சொலனோபியா. ஆம்பிடோக்கினா ஒன்று ஆண் உருவாகலாம், இல்லைனா பெண் உருவாகலாம். எடுத்துக்காட்டு ஏபிஸ். அதுக்கடுத்தது என்னென்னா செயற்கை கன்னி இனப்பெருக்கம். அதில் கருவுறாத அண்டம் இயற்பியல் அல்லது வேதிய காரணி எதையாவது பயன்படுத்தி தூண்டப்பட்டு அது ஒரு புதிய உயிரினத்தை உருவாக்கும். எடுத்துக்காட்டு வலைத்தசை புழுக்கள், கடலர்ச்சின். அதுக்கடுத்தது இளம் உயிரி கன்னி இனப்பெருக்கம்னா என்னென்னா இளம் உயிரி நிலையிலேயே, அதாவது லார்வா நிலையிலேயே அது புதிய தலைமுறையை உருவாக்கும். எடுத்துக்காட்டு கல்லீரல் புழு, ரீடியா லார்வா, முழுக்கி. இது மாதிரி வீடியோவை நீங்கள் தொடர்ந்து கேட்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.